என்னடா நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா, ரத்தம்லாம் கொதிக்குது.
ஐயாவுக்கு ஏன் இவ்வளோ ரத்த கொதிப்பாகுது அப்படின்னா, ஐயா வந்து ஏதோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஏதாவது அப்ளிகேஷன் கொடுத்துட்டு ஏதோ ஒரு பர்மிஷன் வாங்க போய் அரசு அதிகாரி அடித்து விரட்டினாங்க அப்படின்னா இல்லை, கங்குவா படம் தான் ஐயா பார்த்துட்டு வந்து ரொம்ப கொதிச்சு போய் நீங்கன்னா நல்லாவே இருக்க மாட்டீங்களா, நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சாபம் விட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கிறாரு.
படமாடா எடுக்கிறீங்க. தேவி ஸ்ரீ பிரசாதா மியூசிக், அவன் ஒரு பைத்தியக்காரன். அப்படியே போபே போக சொல்லுங்க சூர்யாவை. படம்னா என்ன கேர பையனுங்களா நாங்கெல்லாம்?
நம்மளும் அந்த படத்தை வந்து நேற்றுக்கு பார்த்தோம். ஐயா இப்படி கொதிச்சு பேசுறாருல, அது உண்மையிலேயே வந்து அப்படிதான் இருக்கா, நம்மளோட வியூ என்ன அப்படிங்கிறதான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஐயா கங்குவா படம் வந்து பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்தீங்க. ஒன்லைனா அந்த படத்தை சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
கங்குவா வந்து என்னன்னா, சூர்யா வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழங்குடியின தலைவராக வந்து ஒரு பையனுக்கு, இவரால் பாதிக்கப்பட்ட ஒரு பையனுக்கு ஒரு சத்தியம் கொடுக்குறாரு. அதை வந்து ஒரு மறு ஜென்மத்தில் வந்து 2024 வரைக்கும் கொண்டு வந்து அந்த வாக்கை காப்பாத்துறது தான் கங்குவா 1.
படம் தொடங்கும் போதே தெரிஞ்சிருச்சு இது வந்து ரொம்ப லேகா.
லேக்லாம் சொல்கிறீங்க, அவ்வளோ பாட்டு சீன் வச்சுருந்தாங்க. சூர்யா மாசா ஸ்டார்டிங் ஒரு ஃபைட் சீனு.
ஆமாங்கய்யா, ஒரு வில்லன் பெரிய ரவுடி, அவரை வந்து இவங்க பிடிக்கிறது தான் இவங்க சூர்யாவா காட்டுறாங்க. ஆனால் கமிஷனர்னா
ஏங்க அவங்கள பார்த்தா ரவுடி மாதிரியே இல்லைங்க, அவங்க ஏதோ சங்கிலி போட்டு இழுத்துட்டு வராங்க.
ஆமா ஆமா
இன்னொருத்தரெல்லாம் போட்டில் பாப்பா படுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா, பெரிய ரவுடின்னா நம்ம படத்துல பார்த்துருக்கோம், அவர் பாதுகாப்பு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அவரே பெரிய ரவுடியா இருப்பாரு. அவர் என்ன சரக்க போட்டு அதுக்கு ஒரு யோகி பாபு ஒன்று சொல்லுவாரு, ஏன் யார் எழுதுனேன்னு தெரியல, இந்த மாதிரி எல்லாரும் போர்வையை போத்தின்னு தூங்குவாங்க, இவன் வந்து பொண்ணை போத்திட்டு தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து வசனம்லாம் வந்து பக்காவா எழுதியிருந்தாங்க. ஓ, அப்படிப்பட்ட ஒரு பெரிய டான்ஸ் அவங்கள வந்து பிடிக்கிறது தான் இவரோட வேலை அப்படின்னு இருக்குது.
அவங்கள வந்து
இது வந்து இந்த கதைக்கு ஏதாவது பயன் பண்ணும்ல. அந்த ஒரு 30 நிமிஷம் கோவாவுக்கு போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இப்போதான் தெரியும் எதிர் எதிர்வாக இருக்காங்க, ஹீரோயினியும் சூர்யாவும். ஆனால் இது முன்னாடி எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு நேராக வந்து
இல்லை, நீங்கள் வந்து ஹீரோயினுக்கு ஸ்பேஸ் தரலன்னு சொல்கிறீங்க, ஹீரோயினுக்கு உங்களுக்கும் பேக் ஸ்டோரி வச்சாலும் திட்டுறீங்க.
இல்லை கரெக்டு தான், ஹீரோயினுக்கு ஸ்பேஸ் தரலன்னு சொல்கிறாங்க, ஹீரோயினுக்கு ட்ரெஸ் தரலன்னு சொல்கிறாங்க. அது வந்து பல கருத்து வந்து முன்வைக்கப்படுது. இருந்தாலும் அந்த கதைக்கே அது எந்த வகையில் பயன்படுது அப்படின்னா எந்த இடத்துலையும் பயன்படல. கதை வந்து அப்போ ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஒரு 30 நிமிஷம் எதுக்கு இது நடக்குதுன்னே நமக்கு தெரியல. அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஒரு ஜோக் இருக்கும். நம்ம அந்த ரெடின் கிங்ஸ்லாம் வராரு.
அவர் கிங்ஸ்லியெல்லாம் நான்லாம் தலைவனை வேற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன், ஒன்றுமே பண்ணலையே கிங்ஸ்லி என்ன.
ஆமாம் ஆமாம்
அவர் யோகி பாபு அண்ணன் கூட நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஜிபிஎஸ் கழுத்தில் தொங்க விட்டு ஏதோ ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரியே உருட்டிக்கிட்டு இருந்தான்.
ஆமாம், கடைசியில் ஒரு ஜிபிஎஸ் வைக்கணும். அதுக்கு என்னடா பண்ணுறது, லாஜிக் இல்லாமல் லாஜிக் வேணுமே. அப்போனா யோகி பாபு ஃப்ரெண்ட் ஆக்கிடுங்க, அவர் கழுத்தில் ஒரு ஜிபிஎஸை மாட்டிருங்க, அவர் அங்கே வந்து ஜாயின் பண்ணிப்பார் அப்படின்னு தான் வந்து அது இருந்துச்சு. அதுவும் வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு இது இல்லை. சரி, அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு அப்புறம் தான் ஒரு இதுக்குள்ளே போகுது. ரஷ்யாவில் ஒரு ஆராய்ச்சி மையம், அங்கே வந்து ஒரு குழந்தைக்கு வந்து அவனோட அறிவுத்திறனை வந்து அதிகரிக்கிற வேலைகளை அங்கே இருக்கிற குழந்தைகளை வச்சு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
மோச்சிப்பு வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று நடக்குது. அங்கேருந்து ஒரு பையன் தப்பிச்சிட்றான். தப்பிச்சு நேராக எங்கே வர்றான் அப்படின்னா ரஷ்யாவிலேருந்து கோவாவுக்கு வந்துடுறான்.
ட்ரெயினில் ஒரு கூட்ஸ் ட்ரெயினில் ஏறுவார், கட் பண்ணால் கோவாவில் வந்துடுவார்.
நேராக ரஷ்யாவிலேருந்து வந்துடுவார். ஏன்னா ஒரே ட்ரெயின் இருக்குல்ல. சோவியத் ரஷ்யா இருக்கும்போது ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து அப்படி போட்டாங்க. மிகப்பெரிய, ஆமாம், மிகப்பெரிய ரயில் பாதை அது.
அப்படியா?
அந்த ரயில் பாதையில் நேராக கோவாவுக்கு வந்து இறங்கிடுவார். அப்புறம் ஹீரோவை மீட் பண்ணுறாரு. அவங்களுக்குள்ள சூர்யாவுக்கு யாருன்னு இந்த பையனுக்கு தெரியாது. ஆனால் அந்த பையனுக்கு வந்து சூர்யா யாருன்னு தெரியுது. ஒரு இது இருக்குது அவங்களுக்குள்ள. அப்புறம் அதை கண்டுபிடிச்சி அது ரெண்டு பேருக்கும் ஞாபகம் வருது. இதெல்லாம் அப்போ தான் வந்து அங்கே வேர்ல்டுக்குள்ளே போகிறாங்க.
ஆமாம், கங்குவா வேர்ல்டு.
கதை அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையை சொல்லணும்னா கதை அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
இப்போது இது
எனக்கு வந்து அந்த இந்த ஸ்டார்டிங் சீனும் இந்த லாஸ்ட்டில் அந்த பையனை காப்பாற்றுற சீனும் பெருசாக ஒன்றும் ஒரு மாதிரி அஃபெக்ட் எடுத்துக்க முடியல. ஆனால் அந்த கங்குவா போர்ஷன் அந்த ஃபாரஸ்ட்டில் நடக்கிறது வந்து அதை வச்சே முழு படத்தையும் ஓட்டியிருந்தா கூட நல்லா பயங்கரமாக பார்த்துருப்போம் போல அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
ஆமாம், அது வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட். அந்த ஒரு ஐந்தீவுல மக்கள் வாழ்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான வாழ்வியல் இருக்குது, அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்குள்ள போர் வரும். ஏன்னா ஒரு பொருளாதாரம் இங்கே போவோம் அங்கே போவோம், அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வச்சு எடுத்திருந்தா கூட ஒரு நல்ல கதையாக இருந்திருக்கும். ஆனால் இது ஏதோ கொடுத்த வாக்கை காப்பாத்துறன்றாங்க. அப்புறம் வந்து பெண்கள் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க, அங்கே ஒருத்தன் வந்து ரேகிங் பண்ணுறான், அவன் அடிக்கிறதுக்கு கங்குவா கூப்பிடுறாங்க. ஸோ
அங்கே நீங்கள் அதில் நல்லா நுட்பமாக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ஆடியோ டிரான்ஸ்மிட்லாம் பண்ணி அங்கே கடலுக்கு அங்கிட்டு இருக்க ஒரு தீவுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க.
ஆமாம் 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 ஆ ம்
எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது, அவங்க அப்பா சாகும்போது அவ்வளோ தூரம் ஏறி போய் கஷ்டப்பட்டு வில்லு அம்பு அந்த நோட்டீஸ்லாம் சுற்றுனதுக்கு பேசாமல் எடுத்து ரெண்டு ஊது ஊதி இருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும்.
ஊதி இருந்தாலும் போயிருக்கலாம். எப்படி இருந்தாலும் கழுகு வந்து அவர்கிட்ட வாங்கிட்டு போகுது. அவ்வளோ ஹைட்டுக்கு போகணும்னு தேவையில்லையா, அந்த கழுகு கீழே வந்து வாங்கிட்டு போயிருக்கோம். அது ஒரு எனக்கு இது இருந்துச்சு. ஸோ
அது விஷன் கம்மியாக இருந்திருக்குங்க, அங்கே பனிமூட்டமாக இருந்ததுல்ல.
ஓ, கழுகுக்கு மேலே இருந்தால் கொடுக்கணும். ஆனால் இது சூர்யா கீழே இருப்பார் காட்டுக்குள்ளே, அங்கே போய் கழுகு கொடுத்துரும்.
எதிர்கொள்வோம், எதிரி கொள்வோம்.
நம்ம ஒரு நெகட்டிவாக பேசுகிறோம்னு நினைக்கிறேன்.
இல்லை பாசிட்டிவாக சொல்லப்போனால் சூர்யா அண்ணன் அவர் எப்போவுமே ஒரு மாதிரி காம்ப்ரமைஸே இல்லாமல் எதுவுமே இல்லைனாலும் நான் ஸ்க்ரீனில் பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு மாதிரி பயங்கரமாக அவரை பார்க்கும்போது, எனக்கு மற்ற யாரையும் பார்க்கும்போது பெருசாக எதுவும் தோணல.
இல்லை மேலே ஏதாவது சொல்லுங்களேன், கேரக்டர் ஏதாவது சொல்லுங்களேன்னு கேட்குறேன்.
இல்லை
சூர்யாங்கிற கேரக்டர் தவிர்த்து ஒரு கேரக்டர் இந்த படத்தில் வந்து பயங்கரமான கேரக்டருங்க, இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அப்படி.
இல்லை அந்த போஸ் வந்துட்டு கருணாஸ்லாம் இப்போ கருணாசனெல்லாம் ஒருத்த கையெல்லாம் வந்து அவர் பயங்கர அந்த சீன்லாம் நல்லா பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க.
எஸ், அந்த சீன் வந்து கையை வெட்டுறது, அதுக்கப்புறம் அது நல்லா இருந்துச்சு ஐயா. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த கேரக்டராக உங்களை வந்து அது ஒரு தாக்கம் அந்த கேரக்டர் மனசுக்குள்ளே நிற்கணும்ல, அப்படி வந்து எதுவுமே நிற்கல. இது ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி காஸ்டியூமாங்களோ? ஏன்னா இப்போ 2-3 தீவுக்கு சண்டை வரும்போது இவன் எந்த தீவுன்னு தெரியல, அவன் எந்த தீவுன்னு தெரியல, மொத்தமாக அடிச்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சூர்யா யாரையோ போட்டு குத்திக்கிட்டு இருக்காரு. அந்த லேடிஸ் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும், அந்த பனி காட்டில் போய் சண்டை போடுவாங்க.
ஓ ஆ ஆமாம் ஆமாம்
அந்த சீக்வன்ஸ்லையும் அண்ணனை காணுமே அப்படின்னு சூர்யா அண்ணனே தேடுற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
எனக்கு ஒரு கட்டத்தில் நான் என்ன நினச்சிட்டேன்னா, என்னடா அது சூர்யாவுக்கும் சூர்யாவோட அப்பாவுக்குமே சண்டை நடந்துட்டு இருக்கு அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அது யார் யார் கூட சண்டை போடுறா அப்படின்னு தெரில. இன்னொரு தீவுல வந்து அவனோட பையனுங்களை ஒரு 2 பேரை வந்து இவர் கொன்றுவார், அவங்க அப்பா வந்து திரும்ப வருவார். அது இவங்களோட பையன் தான் தெரிஞ்சுக்கிறது டைம் ஆச்சு. ஏன்னா எல்லாரோட ஃபேஸ் கட்டும் ஒரு மாதிரி இருக்குது, காஸ்டியூமும் ஒரே மாதிரி இருக்குது, காஸ்டியூமாக நல்லா இருக்குது. அது டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்கணும்ல, வித்தியாசப்படுத்தி காட்டணும்ல, இவங்க இந்த குரூப்பு இந்த குரூப்பு அப்படின்னு ஒரு மண்டையில் ஒரு கலர் பண்ணுறதோ இல்லை அட்லீஸ்ட் இதுக்கு
அவங்க ஆர்னமெண்ட்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களோ. அடுத்தது வந்து மியூசிக் வந்து எனக்கு நிறைய இடத்துல லேகாக போயிடுச்சு. சாங் வைஸ் வந்து நல்லா இருந்துச்சு. பிஜிஎம் வந்து டைலாக் பேசும்போது ஓவர்லேப் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஏதோ சொல்கிறாரு, அப்போ அந்த இடத்துல பிஜிஎம் போய் சுத்தமாக எனக்கு அந்த ஆடியோ இது இல்லாமல் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை சார், ஒரு மீம்ஸ் கூட நான் பார்த்தேன். என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் இவ்வளோ பீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா, இல்லை டைலாக் வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும், டைலாக் புரிஞ்சால் நல்லது தானே, இல்லை டைலாக் புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே ஸ்கிரிப்டாக காணும், லாஜிக் இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போ அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு அந்த கேப்பில் வந்து நாங்கள் அந்த பீட்டை போட்டு இது பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க.
அதுக்குன்னு மெயினான டைலாக்கே புரியாமல் இருந்தால் ஒரு போர் சீக்வன்ஸ் வரும்.
போர், ஆமாம் போர் அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
அந்த ஆமாம் போர் அந்த சீக்வன்ஸுக்கு முன்னாடி ஏதோ ஒரு டைலாக் பேசுவார்.
ஆமாம், ம்
அப்போ வந்து எனக்கு ஏதோ பிஜிஎம் ஓவர்லேப் ஆன மாதிரி ஒரு ஃபீல். அந்த டைலாக்கே எனக்கு சுத்தமாக கேட்க முடியல. அவர் அந்த தாயோ அப்படின்ற மாதிரி அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் ஏதோ பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு. ஆனால் அந்த பிஜிஎம் வந்து அதை கேட்க விடாமல் பண்ணிச்சோ அப்படின்ற மாதிரி அந்த லேக் இருந்த மாதிரி இருந்தது.
எனக்கு என்ன, ஆமாம், எனக்கு மியூசிக் வந்து அங்கங்கே நல்லா இருக்கு. சூர்யா வர்ற காட்சிகள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த போர் காட்சிகள் டைலாக் பேசும்போதெல்லாம் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த ஸ்டார்ட்ல வந்து மியூசிக் ஆன் பண்ணால் எண்டு வரைக்கும் இருக்கும் போல இருக்கு, இடையில கேப்பே இருக்காது போல இருக்கு. அந்த லேயர் அப்படியே இருக்குது, அங்கங்கே போட்டு பயங்கரமாக இருக்குது. சில இடங்கள்ல இரிட்டேட் ஆகுது, ஒரு இறைச்சலாகவே இருக்குது. ஒரு படத்தை பார்க்கும்போது காட்சிகளில் இம்பாக்ட் ஆகாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அட்ரா அட்ரா போடுறான்னு சொல்லி சவுண்டை ஏற்றி நம்மளை ஃபீல் பண்ண வச்சிடலாம்னு ட்ரை பண்ணியிருப்பார் போல இருக்கு.
அந்த மாதிரி
அது வந்து ஒரு மாதிரி எனக்கு மியூசிக் வந்து இரிட்டேட்டாக இருந்துச்சு. சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு. பாடல்கள் வந்து ஓரளவு பரவாயில்ல. போகிற
பாடல் எல்லாம் நல்லா தான் இருந்தது. சாங் வைஸ் அந்த அதான் தனியாக சாங்குன்னு பண்ணியிருந்தது மட்டும் நான் சொல்கிறேன். படத்தில் வர பிஜிஎம் தவிர்த்து தனியாக சாங்குன்றதெல்லாம் நல்லாவே பண்ண. அந்த சூர்யாவும் அந்த அவரோட வளர்ப்பு பையன் அந்த மாதிரி சொல்லுவேன். அந்த வளர்ப்பு பையனும் சூர்யாவும் அந்த காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட்டில் வனவாசம் போகிற சீன் இருக்குல்ல, அந்த சீனோட சாங்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் கங்குவா பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ராமாயணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
இல்லை ராமாயணம் சொல்லுங்க, அப்படிதான் அதில் நடக்குது.
ஆ ஆமாம், அது ஓகே ஓகே ஓகே. அது 14 வருஷம் இதில் நினைக்கிறேன், இதில் 4 நாள் சார், மன்னிக்கணும்.
4 நாள் 4 நாள் 4 நாளுக்குள்ளே வந்து மொத்த பேரையும் முடிச்சு விட்ருவாங்க. அது வேற கதை. ஸ்டோரியாக உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது கனெக்ட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் கனெக்ட் ஆகலை.
ஸ்டோரி ஏன் வந்து நம்ம கூட கனெக்ட் ஆகிக்க முடியல அப்படின்னா, அதுக்குள்ளே எமோஷ்னல்ஸே இல்லை. எமோஷ்னலாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, மியூசிக் பண்ணுறாங்க, விஷுவலாக காட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது என்னென்னா கனெக்ட் ஆகலை. ஏன் கனெக்ட் ஆகலைன்னா, இப்போ அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கொண்டுட்டாங்க, சரியா? ஏதோ ஒரு நேரம் அவங்க தப்பு பண்ணாங்க, தப்பு பண்ணல, என்ன இருந்தாலும் தன்னோட அப்பா அம்மா அவங்க இறந்துட்டாங்க. அதற்கு காரணம் யாரு? கங்குவா. இப்போ அவனை வந்து பழி வாங்குறான் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. இப்போ அந்த பழி வாங்கணும் அப்படின்னா இவனுக்கு தெரிஞ்சிருக்க கூடாது, ஆஃப்டரா தெரியுது.
கங்குவா தான் இதற்கு காரணம் அப்படின்னா அது ரிவெஞ்ச் எடுக்கும்போது இதே எங்கள் அப்பா அம்மா கொண்டது நீ தானா அப்படின்றப்ப நமக்கு ஒரு எமோஷனல் வந்திருக்கும், அது நல்லா ஒரு ட்விஸ்ட்டாகவும் இருந்திருக்கும். ஏற்கனவே அவன் கண்ணு முன்னாடி தான் எல்லாரும் இறக்குறாங்க, அவங்க அம்மா தான் இவங்க தான் அப்படின்னு கைப்பிடிச்சி கொடுக்குறாங்கன்றப்போ அந்த எமோஷனலாக நம்ம எடுத்துக்க முடியல, சாதாரணமாக இருக்குது, ஏதோ வலுக்கட்டாமல் திணிச்ச மாதிரி இருந்தது.
ம்.
அப்புறம் அந்த கத்தி எடுத்து அவன் குத்தும் போதுமே அது வந்து ஒரு நாயகன் படம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. கூடவே இருந்து கடைசியில் நாயகன் படத்தில் கமலை வந்து அவர் ஷூட் பண்ணுவார்ல, அந்த மாதிரியான ஒரு இதுதான் இருந்து அதில் வந்து எமோஷ்னலாக பயங்கரமாக நம்ம கனெக்ட் ஆகிருக்கும். ஏன்னா கமல் மேலே அப்படி இருக்கும், கமல் மேலே நமக்கு ஒரு கிரேஸ் இருக்கும் அவர் மேலே.
ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ம்.
அவன் வந்து ஊருக்கு நல்லது பண்ணுவாப்புல, யாருக்கு என்ன இருந்தாலும் அடிச்சு பிரிச்சு மஞ்சிருவாப்புல.
இப்போ சூர்யா மேலே உங்களுக்கு கிரேஸ் இல்லைன்றீங்களா சார்?
கிரேஸ் இல்லைன்னா கதைக்குள்ளே சொல்கிறேன், கதைக்குள்ள சூர்யாவை அந்த நாட்டு மக்கள் அந்த ஊரில் ஒரே ஒரு நல்லவன் தான் சூர்யா.
ஆ.
அவங்க அப்பா கூட உங்களை எரிச்சிடணும்னு சொல்லுவார், கொன்றணும்னு சொல்லுவார். எந்த இடத்துலையும் வந்து அவங்க மனிதத்தன்மை உள்ள ஆட்களாகவே இருக்க மாட்டாங்க.
இப்பயே உன்னை கொன்றிருந்தா அவன் உன்னை குத்திருப்பானா?
அப்படிதான் இருப்பாங்க. ஊர் மக்கள் எல்லாம் கல்லை பொறுக்கி அந்த பையனை அடிப்பாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரே ஒரு நல்லவன் சூர்யா. அது வந்து நம்மளால இது பண்ணிக்கவே முடியல. இந்த சூர்யாவுக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கிற அந்த லேண்டோட சூர்யாவுக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு, அந்த மக்கள் வந்து சூர்யாவை எப்படி பார்க்குறாங்க, ஒரு தலைவனா அவனை பார்க்குறாங்கன்னா அவன் சொன்னா கேட்கணும். அங்கே எவனும் சூர்யா சொல்றதை கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான், அவரே கல்லவிட்டு அடிப்பாங்க.
ஆமாம், அப்போது அது அந்த எமோஷனலாக நம்மளால வந்து அதை எடுத்துக்கவே முடியல. அதுதான் நான் அதில் பிரச்சனையாக பார்க்குறேன்.
லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையா பண்ணிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மேபி பெருசாக அது தெரில உங்களுக்கு தெரியும்.
நான் என்ன நினைக்கிறேன்னா லாஜிக் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா அது லாஜிக்கே பார்க்கலன்னு தான் நான் சொல்கிறேன். மிஸ்டேக்குன்னு வேற, அது பண்ணாமல் விடுறது வேற, ஐயோ அந்த இடத்துல மிஸ் ஆயிடுச்சுன்றது வேற. இவங்க அதை பற்றி சிந்திக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எதுலையுமே நம்ம அப்படி இது ஒரு லாஜிக்காக நம்ம பொருத்தியே பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் என்னோட இது.
ஆமாம், எனக்கு விஷுவலாக நிறையா ஒர்க் வைஸ் விஷுவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலர்ஸ் ஆகட்டும், அந்த அந்த பனி சீன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பனி ஃபைட் சீன்லாம் வந்து அது ரொம்ப அது விஎஃப்எக்ஸா அப்படின்றது வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை விஎஃப்எக்ஸும் இருக்கான், இதுவும் எடுத்திருக்காங்களாம். அந்த பணி வந்து நேச்சுரல் லைட்டை வச்சு எடுத்ததாகவும் வந்து சொல்கிறாங்க.
அந்த மாதிரிலாம் ரொம்ப உங்களுக்கு அந்த கேமரா ஒர்க் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எடிட்டிங்காகவும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க இந்த படத்தில்.
ஆமாம்.
அங்கே போகும் இங்கே வரும். இந்த கடைசியில் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு இந்த கப்பல் அதை கனெக்ட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொரு ஆக்ஷனையும் வந்து இது பண்ணி காட்டுவாங்கல்ல, அந்த எடிட்டிங்லாம் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க.
ம். அது எனக்கு காஸ்டியூம் ரொம்ப பிடிச்சிச்சு. நான் மீஷோவில் தேடலான் இருக்கேன்.
அப்படியா?
கங்குவா காஸ்டியூம் வாங்கியே ஆகணும்.
கங்குவா பார்ட் 2 வரும்னு ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் ஜாயின் பண்ணுங்கள். ஆனால் படம் ரிலீஸ் ஆகுமான்னு தெரில. அப்புறம் ஒரு ஹீரோவை வந்து நம்ம ஹீரோ அப்படின்னு ஏற்றுக்கணும்னா என்ன பண்ணணும்? எதிர்த்தால்புற வில்லன் வந்து பயங்கரமான ஆளாக இருக்கணும்.
இல்லை, இதில் வந்து பெரிய நான் குறையா பார்த்தது என்னென்னா, இதில் நிறையா வில்லன்கள் வராங்க. அதாவது இவர் ஸ்டார்டிங்கில் கைது பண்ணுற வில்லன்கள் ஆகட்டும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஒரு 2-3 பேர் பிடிப்பார் இது கமிஷனருக்காக.
ஆமாம் ஆமாம்,
அவங்க யாருமே வில்லன் மாதிரி தெரில. சரி, இவங்க இங்கெல்லாம் வரமாட்டாங்க, கங்குவா தீவுகளில் வருவாங்க அப்படின்னு நான் அங்கே போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
கடல்லே இல்லையா அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அங்கே போனால் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ஒரே ரகத்தில்.
இல்ல இல்ல, எனக்கு என்ன இப்பதானே இவரை கழுத்தை வெட்டி கொண்டாரு சூர்யா, இங்க அங்கே இருந்துட்டாரு. அவர் அவரோட அப்பாப்பா. சரி, இப்பதானே அவரை வெட்டி கொண்டாரு, அவர் இவரோட இளைய பையன்ப்பா.
ஆமாம், 3 பையன்றாங்க.
எனக்கு ஆமா
வில்லனோட 3 பசங்களை வந்து சூர்யா முதலே போட்டுருவாரு, போட்டு தள்ளிடுவாரு. அந்த 3 பசங்கள்லையும் யார் அந்த 3 பசங்களும் கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியல.
தெரியாது. ஆமா ஆமாம்மா, அது வந்து சொல்லி ஆகணும்.
அதேமாரி அவர் ஃபிசிக்கு
அந்த கப்பல்ல தண்ணி வந்து அவர் மேல படும், அந்த விஷுவலா காட்டியிருப்பாங்க க்ளோஸ் அப்ல வச்சு.
நான்லாம்
பார்த்தா மறந்துட்டேன், என்னடா இப்படி வச்சிருக்காரு உடம்ப அப்படின்ட்டு.
சூர்யா அண்ணனை பார்த்துட்டே ஜிம்முக்கு போகணும் போல இருக்கு.
இல்ல, சிவாவையும் நம்ம வந்து பாராட்டலாம். என்னன்னா மேக்கிங்கா வந்து நல்லா பண்ணியிருக்காரு, அதுலலாம் நம்ம குறை சொல்ல முடியாது.
ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காரு.
எங்க விட்டாருன்னா ஸ்கிரிப்டில் வந்து விட்டாரு.
அது நிறைய பேருக்கு பர்சனலாக இவர் ஸ்டார்டிங் போனதாக இருக்கட்டும், எண்டிங் வந்ததாக இருக்கட்டும், நடுவில் நடந்ததாக இருக்கட்டும், அது பெருசாக ஒரு மெர்ஜ் ஆகாத மாதிரியே உள்ள ஆடியன்ஸுக்கு கூப்பிட்டு வராத மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
இன்னொன்று எனக்கு வந்து தோணுச்சு என்னன்னா, இந்த ஸ்கிரிப்டை வந்து சூர்யா சார்கிட்ட சொல்லி சிவான் எப்படி ஓகே பண்ணாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா அவரோட பையன்கிட்ட சொல்லி, சூர்யா பையன்கிட்ட சொல்லியிருந்தாலே அவர் ஓகே பண்ணியிருப்பாருன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு அதில் அப்படிதான் இருக்கு இந்த கதை.
சம் அஃபென்சிவ் கண்டென்ட் இது எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில.
ஒரு ஜேபி மாதிரி ஒரு படம் நடித்த ஒரு ஆக்டரு இப்போ அப்படி ஒரு கண்டென்ட்டை தேர்ந்தெடுத்து நடித்தவர், அவர் ஏன் அப்படி?
இல்லை, அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்டார்டிங் சீக்வன்ஸ்லாம் போயிருக்க மாட்டாரோன்னு தோணுது.
ஓகே ஓகே.
அந்த உங்களுக்கு ஒரு லவ் இருக்குது சார் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டாரோ.
ஆ
இந்த 5 தீவு இருக்குது, 5 தீவில் நீங்கள் வந்து கங்குவாவாக இருக்கீங்க, நீங்கள் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறீங்க அப்படி அப்படின்னு
ஆ ஒரு இனக்குழுவின் தலைவங்க நீங்க, அது வர்ற பிரச்சனையை நீங்க எதிர்கொள்றீங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு அண்ணனும்.
அது ஓகே பண்ணியிருக்காரு, பரவாயில்ல. ஆனால் ஒரு இந்த லாஜிக் இல்லாமல் பார்க்குறவங்க, லாஜிக் வேணாம் எனக்கு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் போதும் அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக போய் பார்க்கலாம். உங்களுக்கு சூர்யானோட ஆக்டிங்காக போய் பார்க்கலாம் கண்டிப்பாக. அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சூர்யானை வந்து ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருப்பாரு என்னன்னா, கங்குவா படம் வந்துச்சுன்னா எல்லாரும் வாயை பொளந்து பார்ப்பாங்க அப்படின்னு. அது நிச்சயமா அப்படி ஒரு மூமெண்ட் வந்து அதுல இருக்கு.
ஸ்டார்டிங்லேயே
என்ன படமா எடுத்து வச்சிருக்கீங்க? என்ன மென்டலா நாங்களா தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம்?
ஸோ அப்போ நம்ம சொல்றதையும் அவர் ஏற்கனவே வந்து ரத்தம்லாம் கொதிக்குதுன்னு ஐயா கத்துனார்ல, அப்போ அதுவும் இதுவும் அப்படி நீங்கள் சொல்றது ஒரு மாதிரி தானே இருக்கு அப்படின்னா, நாங்கள் இதை ஒரு விமர்சன பார்வையாக நாங்கள் பார்த்த எங்களோட ஒப்பீனியனாக சொல்கிறோம். இப்படி இருந்திருக்கலாம், இப்படி இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற நிறை குறைகளை நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக நமக்கு தான் அந்த படம் வந்து அங்கே போடுறாங்க, அதை பார்த்துட்டு நம்ம கருத்து தெரிவிக்கிறோம், அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அதை வந்து ஒருமையில் பேசுறது, நீ எல்லாம் எதுக்குடா படம் எடுக்க வர்ற, என்ன ரத்தம் கொதிக்குது அவனே இவனே அப்படின்னு பேசுறது அப்படிங்கிறது வந்து சரியா இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரில.
நல்லா நீ வந்து ப்ரொடியூசர் வந்து அழிய போகிறான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களுக்கு விமர்சனம் பண்ண உரிமை இருக்குது, ஏன்னா நீங்கள் படம் காசு கொடுத்து பார்க்குறீங்க. ஆனால் அது அவ்வளோ ஆக்ரோஷமாக விமர்சனம் பண்ணணுன்றதெல்லாம் அது ரொம்ப ஒரு மாதிரி தப்பாக தெரிஞ்சு.
கண்டிப்பாக. ஆமாம், இந்த விஷயம் ஒரு திரைப்படத்துக்கு நம்ம இப்படி கொதிக்கிற நம்ம வந்து மற்ற சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு இவ்வளோ ஆக்ரோஷமாக நம்ம குரல் கொடுக்குறோமா அப்படின்னா இல்லை. நான் அப்படி கொடுக்கணுமா கொடுக்க வேணாமாங்கிறது உங்களோட இது. ஆனால் இதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட கருத்து. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கருத்து முன்வைக்கிற இந்த நபர், குறிப்பிட்ட நபர் வந்து ஒரு பாஜக ஆதரவாளர் அப்படின்னு சொல்றாங்க. இவை சூர்யாவை அட்டாக் பண்ணுவதற்கு காரணம் என்னன்னா, விவசாயிகளுக்கு ஆதரவாக இல்லை கல்வி ரீதியான ஜோதிகா கூட பார்த்தீங்கன்னா கோயில்களை விட பள்ளிகளை வந்து அதிகம் இது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க.
பள்ளிகளுக்கு செலவு பண்ண.
இப்படி பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க சூர்யாவாக இருக்கட்டும் அவங்க குடும்பமாகட்டும் முன்வைக்கிறாங்க. அதை எதிர்க்கக்கூடிய அல்லது அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தரப்பினர் வந்து இவருக்கு எதிராக வந்து இதை முன்வைக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவரை வந்து எதிர்க்கிறாங்க, விமர்சிக்கிறாங்க, கடுமையாக தாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இன்னொரு தரப்பில் வைக்கப்படுது. அப்போ இதெல்லாம் வந்து சூர்யாண்ணா இருக்கட்டும், டேரக்டரை வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஆக்டரை வச்சு நம்ம பண்ணுறோன்றப்போ அப்போ வந்து அதையும் கருத்தில் வச்சு இந்த விமர்சனம்லாம் வரும், இப்படியெல்லாம் தாக்கப்படுவார் அப்படிங்கிறதை கருத்தில் கொண்டு சூர்யாவாக இருக்கட்டும் அல்லது சிறுத்தை சிவாவாக இருக்கட்டும் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா கவனமாக இதை கையாண்டிருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம வந்து சொல்ல வரோம். நன்றி.